ஹாய், ஹலோ, வணக்கம். நேற்று ஜூன் அஞ்சு வேர்ல்டு என்வாயர்மெண்ட் டே, அதாவது உலக சுற்றுச்சூழல் தினம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு செல்வதற்காக ஐக்கிய நாடுகள் சபையால் ஆண்டுதோறும் ஜூன் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படும் ஒரு உலகளாவிய நிகழ்வு இது. இதில் முக்கியமாக இயற்கை வளங்களை பாதுகாப்பது, அப்புறம் மனித செயல்பாடுகள் மூலம் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் சேதத்தை தடுப்பது மற்றும் பூமியை பாதுகாப்பது ஒரு நோக்கமாகும். எங்கள் வீட்டில் இருக்க ஒரு குட்டி பையனோட ஸ்கூலில் வேர்ல்டு என்வாயர்மெண்ட் டே இன்றைக்கி கொண்டாடுறாங்க. அதுக்காக அவங்க டீச்சர் தோட்டத்தில் ஏதாவது ஃப்ளவர்ஸ் இருந்தால் கொண்டு வர சொல்லியிருந்தாங்களாம். அதனால் இன்னைக்கு மாடி தோட்டத்தில் பூத்திருந்த எல்லா பூக்களையும் பறித்து நான் கொடுத்து அனுப்பியிருக்கேன். ரோஜா பூக்கள், செம்பருத்தி, கொஞ்சம் மல்லிப்பூக்களும் இருந்துச்சுங்க. எல்லாத்தையுமே அழகாக பறித்து அவன்கிட்ட நான் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவன் ரொம்ப ஃபுல் ஹாப்பி ஆயிட்டான். நம்ம வீட்டில் வளர இந்த மாதிரி குட்டி பசங்களுக்கு இயற்கையை பற்றி கண்டிப்பாக இப்போத்துல இருந்தே சொல்லி கொடுக்கணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.